இவனுக்கு ஏதோ டவுட் வந்துட்டு இல்ல இல்ல ஒண்ணு இல்ல போற இன்டர்வியூஸ் எல்லா இடத்துலையுமே இந்த நம்ம டைலாக் ஒன்று வரும் அவங்களோட ஃபர்ஸ்ட் கிஸ் வந்து பத்தி சொல்லுங்க அப்படின்னு அது எல்லாம் இன்டர்வியூ என்னைய கேட்டுட்டு இருக்காங்க நீங்க இன்னைக்கு தானே வந்திருக்கீங்க எங்களுக்காக அப்புறம் வரமாட்டீங்களே அதனால உங்க ஃபர்ஸ்ட் கிஷ் எங்கே சொன்னீங்கன்னா காலி பண்ணிடுறாங்க நம்மளை நானே இப்போதான் இந்த வயசுல போய் தேரின்னு ஒரு ஒரு இடமா வந்தால் அப்படி போய் தெளிங்களே மொத்தமா மொத்தமாக இந்தியா விட்டு தேங்கிடலான்னு பாருறோம் இல்லைண்ணா கிஸ் பத்தி நான் சொல்லுவேன் பட் யூஏ தானே தேர்ட்டின் இயர்ஸுக்கு மேலதானே தானே எல்லாம் இருக்கிறோம் பேசலாம் கொஞ்சம் இதுவா இருக்கும் மஞ்சம் பார்த்து இன்ட்ரெஸ்ட் லெவல் அதான் சொல்லுவாங்க சார் நான் நீ தெய்வத்தை பார்த்துட்டு வந்தேன்னா அதே சார் நான் ஒருத்தர் அந்த இன்ட்ரெஸ்ட் லெவல் இங்கிட்ட அமைக்கிறாரு சார் போகிறேன் இது உண்மையான நிகழ்வு நடந்தது டூ மினிட்ஸில் ஒரு சின்ன குட்டி கதை சார் ஒரு இருபத்தொரு வயசு இருக்கும் எனக்கு அந்த டயத்தில் சரக்கு அடிக்கணுன்னாலே மகாபலிபுரம் போயிடுவான் நானும் என் ஃப்ரெண்டும் அவன் வந்து எப்படியாப்பட்டவனா அவனோட சரக்கு தனியாக வாங்கிக்குவான் எனக்கு அப்படியே நான் வந்து பியர் தான் ஒரு பியர் அடிச்சாலே மண்ணில் படுத்துருவேன் உண்மையாக அதை எல்லாத்தையும் வாங்கிட்டு பேக் பண்ணிவிட்டு அங்கே அந்த கோவில் ஒன்று இருக்கும் பாருங்கள் அது பக்கத்தில் மண் இருக்கும் சமையல் அடி அதில் போய் படு உக்காந்து அடிப்போம் அடிச்சுட்டு ஒரு மூன்று நாலு மணி கிளம்புனா வந்து ஊர் சேர்ந்துடும் இதுதான் எங்களோட ஒரு வீக்லி ஒன்ஸ் இல்லை ட்வைஸ் இது மாதிரி நடக்கும் ஒரு வாட்டி நான் போகும்போது ரெண்டு பொண்ணுங்க எங்கேருந்துன்னா ஃப்ரெஞ்சு உமன் ஃப்ரெஞ்சு கேர்ள்ஸ் அப்படியே பார்த்ததோ அதுங்க எல்லாம் எங்கள் துணிங்களை பார்த்துக்குறீங்களான்னு இருந்தாங்க இல்லை நாங்கள் ஸ்விம் பண்ண போகிறோம் மண்ணில் தானே உட்காந்துருக்கீங்க இதை பார்த்துக்காங்க அவங்களுக்கு தெரியாது நல்ல வேலை எங்ககிட்ட சொல்லவே நாங்கள் பார்த்துக்குவோம் பாதுகாப்பாக அவங்களையும் சேர்த்தே பார்த்து அழகாக அனுப்பிச்சி விட்ருவோம் நம்ம அப்படின்னும்போது சரி பார்த்துக்கலாமே அது என்ன வச்சுடுங்க அப்படி எனக்கு இந்த ஃப்ரெஞ்சு கேர்ள்ன ஒன்று ஃப்ரெஞ்சு கிஸ்ஸு தான் ஞாபகம் வந்துடுச்சு கிட்ட போனேன் எக்ஸ்கியூஸ் மீ ஏன்னா அவங்களுக்கும் இங்கிலீஷ் அவ்வளோவா பேச வரல ஃப்ரெஞ்சு மேன் ஃப்ரெஞ்சு தான் பேசுவாங்க இங்கிலீஷ் நம்மளை கூட ஓட்டை இங்கிலீஷாக இருக்கும் அவ கேட்டா என்ன வேணும் என்ன ஒன்று பின்னடை தத்துன முதல்லது அந்த உருவமே பயங்கரம் அதுக்கப்புறம் கிட்ட போய் இது மாதிரி இன்னும் எனக்கு வந்து கொஞ்சம் கிஸ் பண்ணணும் டீச் மீ ஹவு டு கிஸ் கேட்டேன் தச்சுவலும் பரவாயில்ல வாங்கிக்கலாம் என்னன்னு போட்டுருவோன்ட்டு ஒன்று போட்டால் அவங்க என்னடா இது ஒரு சாதாரண விஷயத்துக்கு இவ்வளோ பெறல்றானே ஐயோ எங்கள் நாட்டிலலாம் அது பெரிய தப்பான விஷயம் கேட்ட ஒன்று செருப்பை அடிச்சிடுவாங்க ஆனால் நீங்கள் எவ்வளோ சாதாரண மாதிரி எஸ் ஐ வில் கிவ் யூ ஆன் ஒன் கண்டிஷன் என்னம்மாண்ணு ஓகே நீ என் கூட ஸ்விம் பண்ணு வந்தால் நான் அவனுக்கு கொடுக்குறேன் நான் இது என்னடா இதுன்ட்டு மச்சான் சரபஜி அப்படியே உட்காந்துன்னாரு துணிலாம் பார்த்துக்கோ நான் இவன் கூட அப்படி ட்ராவல் பண்ணிட்டு வரேன் அவன்கிட்ட சொல்ல நான் இது எதுக்காக போகிறேன்ட்டு டக்குன்னு பண்ணி நான் போட்டு வெறும் ஷார்ட்ஸோடு இவன் கூட ஏக்கறிட்டேன் உள்ளே போகிறேன் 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 இந்த மாதிரியே எடுக்க மாட்டேன்றாள் அவளுங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க இவ்வளோ வந்துட்டு தண்ணி இவ்வளோ வந்துட்டு இவ்வளோ வந்துட்டு ஏன்னா நம்மளுக்கு சும்மிங்கே தெரியாது இவ்வளோ வந்ததுன்னு சொன்னேன் இதுக்கு மேலே போனால் என் உயிர் போயிடும் இங்கே கொடுக்குறதுன்னா கொடு இல்லாட்டினா நான் போயிடுறேன் இந்த இடத்துலேருந்து பார்க்குறேன் சரபோஜியாக இத்தினோண்டு தெரியுதான் முதல்ல தெரியாதீங்கன்னு இவ்வளோ வந்து தருவான் ஐயோ கணேசா இங்கேருந்து போகணுன்னா நீ போய்டு விட் கிட்ட போய் தைரியமா இஃப் யூ கிவ் ஐ இல் ஸ்டே பேக் அது கோ பேக் இல்லை இல்லை கொடுத்துர்றேன் ஏய் இவ்வளோ தூரம் இது பண்ண குட்ரீன்றான் பக்கத்தில் இருக்கிறவன் ஏ நீ குடின்றி நீ குடுறீ சண்டை அது இதில் வேறு எனக்கு ரொம்ப மெதுக முடியல கால் அப்படியே தவிர அவனும் போட்டு ப்ரொசீட் ஆகியிருக்கிறாங்க லென்த்தாக இதில் வேற போகும்போதே ஒருத்தன் சொல்லிட்டு போனான் ஐயா அங்கெல்லாம் போகாதீங்க பாறை இருக்கும் அப்படின்னா பாறையா ஐயோ ஐயோ அப்படின்ட்டு பயத்துல இருக்கு இதெல்லாம் வருது அப்படின்னா ஒருத்தி வந்து நான் முதல்ல கேட்டுனேன் அவளே பார்த்தா டக்குன்னு சரி கருப்பா இருந்தாலுமே ஒரு மாதிரி இருக்கிறேன் பிடிச்சி ஒன்னச்சு விட்டா பாருங்க அதான் பாத்தீங்களா ஓன்னு சங்கு உதுரா மேஜா ரேட்டன் ஃபர்ஸ்ட் டைம் இதா நீ கேட்டிய கவின் அதான் ஃபர்ஸ்ட்டு கே இவ்வளோ விஷயம் இருக்கேன் ஏன்னா இட்ஸ் மோஸ்ட் இம்பார்ட்டண்ட் சென்சிட்டிவ் ஏரியா நம்ம இது வரைக்கும் யூஸ் பண்ணதே இல்லையா அப்படியே கொய் ஆகி டக்குன்னு உள்ளே போயிட்டேன் சார் தண்ணி உள்ள போனால் ரெண்டு அடிக்க ஆழம் இது தெரியல ஏன்னா அந்த கேப்பில் அந்த மீட்டரில் உள்ள போயிட்டேன் அது உள்ளே போயின்னா சார் ஒரு ஒன்றரை லிட்ரு உப்பு தண்ணியை குடிச்சிட்டேன் குற்றம் தபுகன் மேலே வந்து பார்த்தோம் ஐயோ இதெல்லாம் இதுக்கு மேலே முடியாது என்னை கொண்டு போய் விட்ருங்கானே பின்னாடி பிடிச்சுக்கிடான்ட்டு கொஞ்சம் அப்படி தள்ளி இப்படி வந்தால் கால் பட்டு தெரியும் அடுத்த நிமிஷம் மண்ணில் வந்து படுத்து அப்படியே ஃப்ரெண்டு அம்மிக்கி அம்மிக்கு அந்த இது அந்த ஒன்றரை லிட்டர் உப்பு தண்ணி எடுத்தான் அது சொல்ல வர இந்த ஃபஸ்ட்டு கிஸ்ஸுன்றது இந்த போது எனக்கு அந்த கிஸ் ஞாபகம் வந்துடுச்சு அதனால் அதை எடுத்து கொடுத்த கவினுக்கு நல்லது பட் இதை ரொம்ப பெருசாக போட்டுருக்கீங்க உங்ககிட்ட தயவுசெய்ஞ்சு சின்னதாக போட்டுருங்க ஏன்னா இதை பெருசாக போட்டால் என் வீட்லேயே முதல்ல செருப்படி விழுந்தோம் அதனால் கொஞ்சம் எடிட் இது தலைமை ஐயோயோ இவர் வேற ஏற்றி விடுற ஸோ இது தாங்க உண்மையான விஷயம் அதுக்கப்புறமா நிறைய அது வேண்டாம் இந்த இடத்துல நம்ம பர்சனலாக பேசிக்கணும்